தலைஞாயிறு கடைவீதியில் முத்தமிழறிஞர் கலைஞரின் 101வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் தலைஞாயிறு கடை தெருவில் திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் 101வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திமுக கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi பேசியபோது, கலைஞரின் நாணயம் வெளியிடும் விழாவிற்கு ஏன் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சரை அழைத்தோம் என விளக்கமளித்தார். மிசா சமயத்தில் கலைஞர் சிறை தண்டனைகளை அனுபவித்தது போல் ராஜ்நாத் சிங் அதே சமயம் மிசா தண்டனைகளை பெற்றார். கலைஞர் முதல்வராக இருந்தபோது அவரும் முதல்வராக இருந்தார். முதல்வர்கள் மாநாடு நடக்கும்போது கலைஞரின் காலை தொட்டு ராஜ்நாத் சிங் வணங்குவார். அதற்கு என்ன காரணம் என்றால், அவரும் மாநில சுயாட்சியை கேட்டவர், கலைஞரும் மாநில சுயாட்சியை கேட்டவர். இந்த விழாவிற்கு மோடியை கூப்பிட்டால் வந்திருப்பார், அமித்ஷாவை கூப்பிட்டால் வந்திருப்பார் என கூறியவர், நாணயம் வெளியீட்டு விழாவின் போது இங்கு ராஜ்நாத் வந்ததும் முதலில் கேட்டது கலைஞர் நினைவு மண்டபத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என கூறினார் என திமுக அமைப்பு செயலாளர் பேசினார். பின்பு பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி ஏராளமானோர் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் மகாகுமார், தாமஸ் ஆல்வா எடிசன், மலர்வண்ணன், சதாசிவம், உதயம் முருகையன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காமராஜ், பேரூர் செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.